رضي الله عنها أنها قالت: رأيت عثمان بن مظعون في النوم عينا تجري فقصصتها على رسول الله صلى الله عليه وسلم فقال: ذلك عمله يجري له. رواه البخاري. ஹதரத் உம்முல் அலா அல் அன்சாரியா என்ற சஹாபியத்தான அந்த பெண் மூலம் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு முறை உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கனவிலே கண்டேன். எப்படி கனவிலே கண்டேன் என்றால், ஒரு ஊற்றுக்கண், அதிலிருந்து நீர் ஒலித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கனவை நான் அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எடுத்து சொன்னேன். அதற்கு அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது, அது அவர் செய்த அமல், அது ஊற்றாக தண்ணீராக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது, அதனுடைய சவாபு அவருக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்று அந்த கனவுக்கு விளக்கம் சொன்னார்கள். இது இந்த ஹதீஸினுடைய ஒரு பகுதி. இந்த ஹதீஸினுடைய தொடக்கத்தில் ஒரு நீண்ட செய்தி வருகிறது. அதாவது உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் ஆரம்பமாக இணைந்த ஒரு சஹாபி. 13 நபருக்கு பிறகு 14வது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மூத்த சஹாபிகளில் ஒருவர். அவர் குடும்பமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவில் உள்ள வீடுகளெல்லாம் பூட்டிட்டு ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாத்தின் மீது பற்றும் ஈடுபாடும் உள்ள ஒரு மூத்த சஹாபி. முதல்ல அபிசீனியா நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அங்கே குரேஷியர்களெல்லாம் இஸ்லாத்தில் சேர்ந்து விட்டார்கள். மக்காவில் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சின்னு ஒரு தவறான தகவல் போய் அதை நம்பி மீண்டும் மக்காவுக்கு வந்தாங்க. மக்காவுக்கு வந்து பார்த்தா நிலைமை சீராகலை, பழையபடி அந்த மோதல் போக்கில் தான் இருக்குதுங்கிறது தெரிஞ்ச உடனே அப்போ அதற்கு பிறகு மக்காவுக்குள்ளே இனி அவர்கள் நுழைய வேண்டும் என்றால் மக்காவில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதாக உறுதிமொழி, அதாவது பாதுகாப்பு கொடுப்பதாக அறிவிப்பு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் உஸ்மான் இப்னு மழ்ஊனுக்கு வலீத் இப்னு முகீரா என்ற ஒரு பெரிய மக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதாவது செல்வந்தர், அவர் பாதுகாப்பு கொடுத்தார். அந்த அடைக்கலத்தில் அவர் மீண்டும் மக்காவிலே வந்து குடியேறினார். ஆனால் அவர் பார்த்தால் மற்ற சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக வேண்டி பல்வேறு வகையான துன்பங்களை, பல்வேறு வகையான தொந்தரவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மட்டும் வலீதினுடைய பாதுகாப்பில் சுகமாக இருப்பது அவர் மனசை உறுத்தியது.
உடனே அவர்கள் சொன்னார்கள், நான் உங்கள் பாதுகாப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன், அல்லாஹ் ரசூலுடைய பாதுகாப்பிலே நான் தஞ்சம் புகுந்து விடுகிறேன். அவர்கள் கஷ்டப்படும் பொழுது நான் மட்டும் சுகமாக, அதுவும் ஒரு முஷ்ரிக்கு சிறுக்கிலே இருக்கக்கூடிய உங்களுடைய பாதுகாப்பில் அரவணைப்பில் நான் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. நான் அல்லாஹ் ரசூலுடைய பாதுகாப்புக்கு திரும்பி விடுகிறேன். இதை காபாவில் வைத்து நீங்கள் பிரகடனம் செய்து விடுங்கள், ஏன்னா அங்கே வச்சு அறிவிப்பு செய்யணும். அதே போல் அவர் அறிவிப்பு செய்தார். அந்த நிமிடத்திலிருந்து அவர் அந்த பாதுகாப்பை விலகி, அவருடைய பாதுகாப்பிலிருந்து விலகி அல்லாஹ் ரசூலுடைய பாதுகாப்புக்கு வந்து விட்டவர். பழையபடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த பொழுது அவர்களும் ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அங்கே பத்ரிலே கலந்து கொண்டார்கள். எல்லா வகையான பாக்கியத்தையும் பெற்ற அவர் அல்லாஹ் ரசூலுடைய அந்த உபதேசத்தை கேட்டு அவர் எந்த அளவிற்கு மனம் மாற்றம் ஏற்பட்டது என்றால் இந்த உலகமே அவருக்கு வெறுத்து விட்டது. துன்யாவுடைய யதார்த்த நிலையை புரிந்து கொண்டார். தனது யதார்த்தமான வாழ்க்கையின் உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்ட காரணத்தினால் இந்த உலகத்தை துறந்து விட வேண்டும், நாடோடியாக சென்று சஞ்சாரம் செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். அதாவது பெண்களை விட்டும் சுத்தமாக விலகிவிட வேண்டும், துன்யாவை ஒதுக்கிவிட வேண்டும் என்ற நிலைக்கு அவர் வந்துவிட்டார். ஒரு சந்தர்ப்பத்தில் உஸ்மான் அவர்களுடைய இந்த வீட்டில் 10 சஹாபாக்கள், முக்கியமான சஹாபாக்கள், Abu Bakr Siddiq, Ali ibn Abi Talib, Abu Dharr Ghifari போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் கூடி நாம் இந்த துன்யாவை துறந்து சன்னியாசியாக ஆகிவிட வேண்டும், நாம் மனைவியை துறந்து விட வேண்டும். ஒருவர் எல்லாரும் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இரவு ஃபுல்லாக இபாதத் செய்கிறது, பகல் ஃபுல்லாக நோன்பு வைக்கிறது, இபாதத்திலேயே நம்ம முழுமையாக ஈடுபட்டு அதற்கு இந்த துன்யா இடையூறாக இருந்தால் நம்ம இதை விட்டுட்டு போயிடலாம். அந்த காலத்தினுடைய அமைப்பில் இந்த குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. அதை நம்ம செய்துட்டோம்னு சொன்னால் அந்த இச்சையையும் கூட நம்ம இல்லாமல் நாம் முழுமையாக அல்லாஹ்விடத்தில் ஈடுபடலாம் என்ற நிலைக்கு வந்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்து, நீங்கள் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கவில்லையா? நான் கல்யாணம் செய்து மனைவிமார்களோடு வாழ்ந்து வருகிறேன், எனவே நீங்களும் அப்படித்தான் செய்ய வேண்டும். கொஞ்சம் தூங்கவும் செய்யணும், அதே நேரத்தில் இபாதத்தும் செய்யணும். ஒரே அடியாக தூங்காமல் இருந்தால் கண்ணுக்கு உடம்புக்கு கேடு. அதே நேரத்தில் ஒரே அடியாக தூங்கி விடவும் கூடாது, ஒரு பகுதியில் எழுந்து இபாதத் செய்ய வேண்டும். தொடர்ந்து நோன்பு வைக்கக்கூடாது, கொஞ்சம் நோன்பு வைக்கணும், கொஞ்சம் விடணும், கொஞ்சம் நோன்பு வைக்கணும், இப்படி மாறி மாறி என்னை போல நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். நான் மனைவி மக்களோடு வாழ்ந்து வருகிறேன், மனைவியோடு சேருகிறேன், அதே போல் நீங்களும் மனைவியோடு என்ன செய்ய வேண்டும், சேர வேண்டும் என்று ஒரு நடுநிலைமையான ஒரு போக்கை, இஸ்லாத்தினுடைய அந்த போக்கை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களை கட்டுப்படுத்தினார்கள். அந்த அளவிற்கு துன்யாவின் மீது வெறுப்பும் ஆகிரத்தின் மீது உள்ள தேட்டமும் அல்லாஹுவை அடைய வேண்டும் என்ற அந்த ஆன்மீகத்தினுடைய அந்த ஆசை அவர்களுக்கு அதிகரித்து விட்டது என்பதை பார்க்கிறோம். பத்ரிலே கலந்து கொண்ட பிறகு அவர் கொஞ்ச நாளில் நோய்வாய்ப்பட்டார். நோய்வாய்ப்பட்டு அவர் வஃபாத்தாகிவிட்டார். முதல் முதல்ல ஹிஜ்ரத் செய்து போனவர்களில் முஹாஜிர்களில் முதல்ல வஃபாத்தான ஆள் யாருன்னா உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு தான். ஜன்னத்துல் பக்கீல முதல் முதலாக முதலாவது ஆளாக அடக்கம் செய்யப்பட்டவர்களும் உஸ்மான் இப்னு மதுஊன் அவர்கள் தான். உஸ்மான் இப்னு மதுஊன் அவர்கள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்பிலே இருந்தார்கள், அன்பிலே இருந்தார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி வஃபாத்தான செய்தி கேள்வி கேட்டு வந்தார்கள். வந்து பார்த்து அழுதார்கள். கண்ணீர் விட்டு அழுததை சஹாபாக்கள் எல்லாம் பார்த்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனிந்து 3 முறை குனிந்து குனிந்து தலையை உயர்த்தினார்கள். ஒவ்வொரு முறையும் கண்களிலிருந்து நீர் தாரதாரையாக வடிந்திருந்ததை சஹாபாக்கள் கண்ணுற்றதாக சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே குனிந்து பார்த்துவிட்டு அழ மட்டும் செய்யவில்லை, முத்தமிட்டார்கள் என்றும் ஹதீஸிலே வருகிறது. திர்மிதி ஷரீஃபினுடைய ஹதீஸில் வஃபாத்தான மையத்தாக இருந்த அந்த சஹாபியை முத்தமிட்டார்கள் என்றும் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அவர்களை ஜன்னத்துல் பக்கீயில் அடக்கம் செய்யும் பொழுது, அடக்கம் செய்த பிறகு இன்னொன்றையும் சொன்னார்கள். அந்த கல்லை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. மையத்துக்கு நம்ம அடையாளத்துக்கு ஒரு கல் வைக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு கல்லை எடுத்துகிட்டு வாங்க, என்னுடைய சகோதரருடைய கபூர் இதுதான் என்று நான் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக. எதற்குன்னா, நான் ஜியாரத் செய்வதற்கு வரும் பொழுது இதுதான் என்னுடைய கபூர் என்று நான் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இவருடைய கபருக்கு பக்கத்தில் என் சொந்தக்காரர்கள் யாராவது வஃபாத்தானா அவர்களை நான் அங்கே அடக்கம் செய்ய வேண்டும், அதற்காகவும் அந்த இடம் தெரிய வேண்டும் என்பதற்காக அந்த கல்லை எடுத்துகிட்டு வாங்கன்னு ஒரு சஹாபிகிட்ட சொன்னாங்க. ஆனால் அந்த சஹாபி போய் அந்த கல்லை தூக்குனாங்க, தூக்க முடியல, கனமாக இருந்துச்சு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே போய் உஸ்மானுக்கு அவனுடைய கல்லை தூக்கிட்டு வந்தாங்க. எந்த அளவுக்கு தூக்குனாங்கன்னா, சஹாபி சொல்கிறாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அக்குள் பகுதி அதை அவர் தூக்கி கொண்டு வரும் பொழுது அந்த வெண்மையான அந்த பகுதியை நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்கிறார். அப்படி தானே தூக்கி கொண்டு வந்து அந்த கபரில் ஒரு அடையாளமாக வைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்தார்கள் என்று நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இந்த சஹாபி இறந்த பொழுது அவங்களுடைய மனைவி தான் உம்முல் அலாயில் அன்சாரியா. உம்முல் அலாயில் அன்சாரியா யார் அப்படின்னா, உஸ்மானுடைய போக்கு அனுசரித்து ரொம்ப தன்னையும் மாற்றிக்கொண்டார்கள்.
பெண்களெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு நல்ல உடை உடுத்துவதில்லை, தன்னை அலங்கரித்துக் கொள்வதில்லை, ஒரு சைஸாக இருந்தாங்க. என்ன இப்படி இருக்கீங்க, உங்கள் புருஷன் பெரிய பணக்காரர்களில் ஒரு ஆள், நீங்கள் இப்படி வசதி இல்லாத ஒரு ஆள் மாதிரி இருக்கீங்கன்னு கேட்ட பொழுது அவருக்கு இதில் நாட்டமே இல்லை. நைட்டில் ஃபுல்லாக தொழுகை, பகலில் ஃபுல்லாக நோன்பு, நான் யாருக்கு அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி கிடைச்சி கண்டித்தார். மனைவியோருக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, அதை நாம் செய்ய வேண்டும் என்று உணர்த்திய பிறகு அதற்கு பிறகு உம்முல் அலாயில் அன்சாரியாங்கிற சஹாபியைத்தான் அந்த பெண்மணி தன்னை அலங்கரித்து அத்தர் மனம் பூசிக்கொள்வார்கள். எனவே மனைவி நம்ம வெளியே போகும் பொழுது ஒரு கண்ணியமான முறையில் அவங்கவுங்க வசதிக்கேற்ப செல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கணவனின் மீது தப்பான அபிப்பிராயங்கள் கவனிக்கிறது இல்லை போல தெரியுது அப்படிங்கிற எண்ணம் வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கி கொள்கிறோம். அப்போ வஃபாத்தான பொழுது மனைவி சொன்னாங்க, ஷஹாதத்தி அலைக்க அபுசாயிப், அபுசாயிப் அவர்களை நீங்கள் சொர்க்கவாசி, அல்லாஹ் அவங்களை கண்ணியப்படுத்திட்டான் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு என்ன செய்தாங்க, சந்தோஷத்தில் சொன்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தாங்க, உனக்கு தெரியுமா அவர் சொர்க்கவாசி அப்படின்னு தெரியுமா? தெரியாத விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. எது உனக்கு தெரியுமோ அதுதான் சொல்லணும். அவர் சொர்க்கவாசியா நரகவாசி, வஃபாத்தாயிட்டாங்க, நல்ல மனுஷன், நான் அவருக்கு கயிறைத்தான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் சொர்க்கவாசியாக இல்லைங்கிறது வகையை கொண்டு தான் தெரிய முடியும். வகை உங்களுக்கு வராது, எனக்கு தான் வரும். அதனால் தெரியாத விஷயத்தை இது மாதிரி என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து விட்டார்கள். அப்படி தடுத்த பிறகு அந்த மனைவிக்கு கொஞ்சம் கஷ்டம். அப்போ நம்ம நம்மளுடைய புருஷனுடைய நிலை என்னவாக இருக்குமோ தெரியலையே அப்படின்னு கொஞ்சம் மனசில் கவலையாகவே இருந்தார்கள். அப்படி கவலையாக இருக்கும் பொழுதுதான் இந்த ஒரு கனவை காண்கிறார்கள். உஸ்மான் இப்னு மகமூன் அவர்கள் வருகிறார்கள், அவர்களை பார்க்கிறார்கள். ஒரு ஊற்றுக்கண், அதிலிருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு காட்சியை கண்ட பொழுது அதற்கு விளக்கத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்ட பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, தாலிக அமலுஹு, அது அவர் இந்த உலகத்தில் செய்த இபாதத், இந்த உலகத்தில் அவர் செய்த வணக்க வழிபாடு, அமல், நற்சேவை, அதுதான் ஊற்றுக்கண்ணாக அதனுடைய பயன்பாடு பலன்கள் நதி, அதாவது தண்ணீராக பெருக்கெடுத்து ஓடுகிறது என்று விளக்கம் சொன்னார்கள். இந்த விளக்கத்தை கேட்டுட்டு அந்த சஹாபியைத்தான் அந்த பெண்மணி சந்தோஷப்பட்டார்கள் என்று நாம் இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கிறோம். ஆக சஹாபாக்கள் இந்த உலகத்தில் எப்படி பெருமானாரோடு டச்சப்பில் இருந்தாங்கன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பேச்சுக்களையும் அவர்களுடைய உபதேசங்களையும் கேட்டுவிட்டால் அல்லாஹ்வின் பக்கம் உள்ள நாட்டம் அதிகரித்து விடும்.
துன்யாவின் மீதுண்டான வெறுப்பு அவர்களுக்கு அதிகரித்து விடும். எந்த அளவுக்கு துன்யாவையே துறந்து விட வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிற அளவிற்கு. எனவே நம்முடைய ஈமான் கூடிக்கொண்டிருக்கிறது என்பதனுடைய அடையாளம் என்னென்னா, ஒரே துன்யாவிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்காம, இதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனதை இதை விட்டும் நாம் அப்புறப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது அல்ல. நம்முடைய கல்பு கொஞ்சம் கொஞ்சமாக துன்யாவிலிருந்து திசை திரும்பிவிட வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளையும் நம்முடைய போக்குகளையும் செயல்பாடுகளையும் அமைத்து கொள்ள வேண்டும். மார்க்க உபதேசங்களை அதிகமாக நாம் கேட்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்.